வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு சிவத்திருமேனிநாதன் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ மோகன் வழிகாட்டுதலின்படி கோவையில் கருப்பு பட்டை அணிந்து கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் ஆர் தண்டபாணி தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், தோழமை சங்க நிர்வாகிகள் ராஜசேகரன், கனகாசலம், வேலுச்சாமி, ஐயாசாமி, ஜெயபிரகாஷ், ராஜேஸ்வரன், சக்தி முன்னிலை வகிக்க மாவட்ட பொருளாளர் திரு கே மணி வரவேற்புரையாற்ற கோரிக்கைகள் விளக்க உரையை கோவை மாவட்ட செயலாளர் டி எஸ் ஆரோக்கியசாமி கவனஈர்ப்பு கோரிக்கைகளை முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். மேலும் கருப்பு பட்டையுடன் நடைபெற்ற கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் பேரூராட்சி செயல் அலுவலர் ராமதாஸ், முன்னாள் மாநில தலைவர் ஜி ரங்கராஜ், அப்துல்லா, யூசுப், சக்திவேல், கிளை நிர்வாகிகள், கிளை உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு இணையாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு முன் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஊதியம் மறு நிர்ணயம் செய்து திருப்பி அமைத்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி எழுபது வயது நிறைவடைந்தவர்களுக்கு பத்து விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் என்றும், கமிட்டேஷன் தொகையில் பதினைந்து ஆண்டுகள் பிடித்தம் செய்வதற்கு பதிலாக பனிரெண்டு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்றும், குடும்ப பாதுகாப்பு நிதி ஐம்பதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கிடவும், மருத்துவப்படியாக மாதந்தோறும் ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் வழங்கவும், உண்மையான காசு இல்லாத மருத்துவ சிகிச்சை ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு கருப்பு பட்டை அணிந்து மாபெரும் கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் திரு ஜி ரங்கராஜ் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழிய வாழிய வாழியவே. நிறைவேற்று நிறைவேற்று. இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற மூத்த ஓய்வூதியர்கள் ஓய்வூதியத்தை ஒன்றிய அரசை போல் திருத்தியமை, திருத்தியமை, தமிழக அரசே திருத்தியமை. எழுபது வயது கடந்தவருக்கு பத்து சதவீத கூடுதல் ஊதியம் உடனே வழங்கு, உடனே வழங்கு. மருத்துவ காப்பீட்டு திட்டம் வேண்டவே வேண்டாம். விலகி செல்ல அனுமதி கொடு, விலகி செல்ல அனுமதி கொடு. கம்யூட்டேஷன் காலத்தை பன்னிரண்டு ஆண்டாக குறை, பன்னிரண்டு ஆண்டாக குறை. வாழ்க வாழ்க வாழ்கவே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம். வாழிய வாழிய வாழியவே.
ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், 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 கோவை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், கோவை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், கோவை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம்.
வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் தன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களின் மூலமாக ஆங்காங்கே தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக கோவையிலே இன்றைய தினம் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோரிக்கைகள் நிறைய இருக்கிறது. அதில் எங்களது வெள்ளி விழா மாநில மாநாட்டில் வடித்தெடுத்த மூன்று முக்கிய கோரிக்கைகள். முதலாவது கோரிக்கை, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னால் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு ஒன்றிய அரசு திருத்தி அமைத்த ஓய்வூதியத்தை போல் எங்களுக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் திருத்தி அமைக்க வேண்டும் என்பது. அது மிக மிக முக்கியமான கோரிக்கை. ஒன்றிய அரசனுடைய ஓய்வூதியர்கள் அந்த திருத்தத்தின் மூலமாக மூத்தவர்களுக்கும் இளையவர்களுக்கும் இருந்த இழப்பீட்டை ஒன்றிய அரசு சரி செய்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசு அது இதுவரையிலும் செய்ய முயற்சிக்கவில்லை. அந்த கோரிக்கையை ஏறெடுத்தும் கூட பார்க்காமல் இருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஒவ்வொரு ஓய்வூதியரும் அதனால் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இழக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எட்டாவது ஊதியக்குழு திருத்தப்படுகிற பொழுது அதனுடைய இழப்புகள் தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கு அது மேலும் இரட்டிப்பாக உயருகின்ற ஆபத்தும் இருக்கிறது. ஆகவே அதை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, தர ஊதியம் இதிலே அடங்குகிறது. அந்த தர ஊதிய வழக்குகள் ஏராளமான வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலே இருக்கின்றன. ஆண்டு பத்து கா ஏழு எட்டு ஆண்டுகளாக இன்னும் முடியவில்லை. இந்த கோரிக்கை நிறைவேற்றினால் அந்த வழக்குகளெல்லாம் தானாகவே முடிந்துவிடும். இந்த கோரிக்கையும் அதில் ஒன்று. இப்படி பல அம்சங்கள் அதை நாம் சொல்ல முடியும். ஆகவே அதை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எழுபது வயது முடிந்தவர்களுக்கு, அது வயதானவர்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு படி என்று கூட சொல்லலாம், அந்த கூடுதல் ஓய்வூதியம். அது எழுபது வயது முடிந்தவர்களுக்கு நாங்கள் பத்து சதவிகிதம் கேட்கிறோம். அதையும் அரசு பரிசீலனை செய்து, அரசாங்கம் நிதிநிலை இல்லை என்று சொல்லுகிறது, அந்த வாதங்களுக்கெல்லாம் நாங்கள் செல்ல விரும்பவில்லை. அதையும் படிப்படியாகவாவது அரசு நிர்ணயிக்கிற ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து அவர்களுக்கும் அந்த கூடுதல் ஓய்வூதியத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. மூன்றாவதாக, இந்த காப்பீட்டு திட்டத்திலிருந்து எங்களை விலகிக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றும் எங்களுடைய கோரிக்கை. கம்யூட்டேஷன் பிடித்த காலம் பதினைந்து ஆண்டை பன்னிரண்டு ஆண்டுகளாக பல மாநில அரசுகள் குறைத்து விட்டன. ஆனால் தமிழக அரசு இன்னும் குறைக்காமல் இருக்கிறது. கந்து வட்டிக்காரனை போல் எங்களிடத்திலே அதிலே பிடித்தம் செய்யப்படுகிறது. அதையும் குறைக்க வேண்டும், எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று திராவிட மாடல் அரசு, தமிழர்களின் பாதுகாவல் அரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சங்கத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் நடத்திய ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒலிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.